பீர்க்கங்காயை ஒரு வாட்டி இப்படி செஞ்சு பாருங்கள். பீர்க்கங்காயை நல்லா கழுவிட்டு தோல் எல்லாத்தையும் சீவி எடுத்துட்டு தோலை வேஸ்ட் பண்ணாமல் சட்டினி அல்லது துவையல் அரைச்சிக்கலாம். இதே மாதிரி அடிக்கடி செஞ்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டான Stuffed பீர்க்கங்காய். 10 சின்ன வெங்காயத்தை ரஃப்பாக சேர்த்துக்கணும். அதோட 2 பச்சை மிளகாய், 10 பூண்டு பல், ஒரு துண்டு இஞ்சி, இதெல்லாத்தையும் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அதோட 1/4 கப்பு வறுத்த வேர்க்கடலையும் பொடி பண்ணி சேர்த்துக்கணும். மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள், உப்பு இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்ச பீர்க்கங்காயை நடுவில் கட் பண்ணி நம்ம கலந்து வச்ச மசாலாவை உள்ளே வந்து ஒவ்வொரு அந்த கட் பண்ண ஒவ்வொன்று ஒன்று ஒன்றுலேயும் சஃப்டாக எடுத்து வச்சுக்கணும். இது எல்லாத்தையும் மீத கலவை இருந்தாலும் அப்படியே வச்சுக்கலாம். இப்போ ஒரு அகலமான கடாயை வந்து நம்ம காய வச்சு 4 கரண்டி எண்ணெய் ஊற்றணும். ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு, சோம்பு, கருவேப்பிலை இதெல்லாத்தையும் பொரிய விட்டு நம்ம ஆல்ரெடி Stuffed பண்ணி வச்ச பீர்க்கங்காயை அப்படியே சேர்த்துக்கலாம். மீத மசாலாவையும் இருந்துச்சுன்னா அது கூட அப்படியே சேர்த்துக்க வேண்டியதான். சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அப்படியே சிம்மில் ஒரு 15 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிட வேண்டியதான். இதை எதுவுமே டிஸ்டர்ப் பண்ண வேணாம். ஒரு 15 நிமிஷம் சென்று பார்த்தோம்னா சூப்பரான Stuffed பீர்க்கங்காய் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷன். இறக்கும்போது கொத்தமல்லி தூவி இறக்கிட்டோம்னா சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு லைக் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க. செஞ்சு பாருங்கள், சுவைச்சும் பாருங்கள். சூப்பரான பீர்க்கங்காய் Stuffed ready ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க.